வீடுகள்ல பெரும்பாலும் அரளிப்பூ செடியை அதன் விஷத்தன்மை காரணமா நிறைய பேர் வளர்க்கறது கிடையாது. ஆனா ஹைவே ரோடுகள்ல பாத்தீங்கன்னா இந்த செவ்வரளி செடி அதிகமா இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். பாக்குறதுக்கு அழகா இருக்கிறதாலையும் அதை பராமரிக்கிறதுக்கு குறைந்த செலவு அப்படிங்கறதாலையும் தான் இதை நெடுஞ்சாலைகள்ல வச்சிருக்கிறதா பலரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி பல அறிவியல் காரணங்கள் இருக்கு. அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். வாகனங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய புகைகள்ல கார்பன் நச்சுக்கள் அதிகமா இருக்கும். இந்த நச்சுக்கள் காற்றுல கலந்து சாலையில பயணிக்கிறதுக்கு சுவாச கோளாறு ஏற்படுத்தக்கூடும். ஆனா செவ்வரளி செடியில இருக்கிற இலைகள் மற்றும் பூக்கள் கார்பன் துகள்களை காற்றிலிருந்து நீக்கி காற்றில் இருக்கிற மாசுக்களை அகற்றும் தன்மை கொண்டது. அது மட்டும் கிடையாது, இது வறட்சியை தாங்கும் தன்மை கொண்டது, சத்தத்தை குறைக்கிற ஆற்றல் கொண்டது. இவ்வளவு ஏங்க, எதிரில் வரக்கூடிய வாகனங்களின் முகப்பு விளக்குகள் எதிர்ப்புற வாகன ஓட்டிகளின் மீது படாம தடுக்குது. அந்த அளவுக்கு இதுடைய இலைகள் அடர்த்தி கொண்டது. சாலைகள்ல செடிகள் இருந்தா அதை விலங்குகள் தீண்டும். ஆனா விலங்குகள் இயற்கையாகவே இந்த தாவரத்தின் இலைகளை சாப்பிடாது அப்படிங்கிறதும் இன்னொரு காரணம். நெடுஞ்சாலைகள்ல வைக்கப்படக்கூடிய அரளி செடிகள் மழை அதிகமான காலங்கள்ல அதிகமா வளரும். அப்படி வளரும் பட்சத்துல விபத்துகள் நேரலாம். அதனாலதான் சாலையின் நடுவுல செடிகள் குறைந்த அளவு உயரமா வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வராது. பராமரிப்பு செலவு கம்மிதான் அப்படின்னாலும் கூட அதை சரியா செய்யணும். சோ இந்த செவ்வரளி எல்லா சீசன்லயுமே எல்லா காலங்கள்லயும் வளரக்கூடியது. அழகோடு சேர்த்து இத்தனை அறிவியல் காரணங்கள் இருக்கிறதால செவ்வரளியை நம்ம ஹைவே ரோடுகள்ல அதிகமா பார்க்கிறோம்.